நான் வந்து வந்து அண்ணா போச்சு வீடு போட்டாச்சு.
பிள்ளைக்கும் அப்படியே நீண்ட காலம் அப்படியே படித்து பல்கலைக்கழகம் எல்லாம் போகணுமென்று நீங்கள் கொண்ட பிரார்த்தனையும் எங்களுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய தினம் இந்த காணொளியை மிகவுமே மகிழ்ச்சியா உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்களுமே நெடுநாளாக கேட்ட ஒரு விடயம், ரித்திகை நர்சரிக்கு சேர்க்கலையோ நர்சரிக்கு சேர்க்கலையோன்னு சொல்லி எங்கள்கிட்ட எடுத்து கதைக்கிற உறவுகள் எல்லாருமே சொன்ன ஒரு விடயமா இருக்கு. வேலைக்கா சேர்த்து விடுங்க என்னென்னு சொன்னால் அவருக்கு வந்து இந்த கல்வின்றது ஆரம்பத்திலிருந்து போனதுன்னு அது நல்லா இருக்குமென்று சொல்லி நிறைய அன்புறவுகள் வந்து எங்களுக்கு சொல்லி வழக்கமா இருக்குது. அதால இன்றைய தினம் நடைபெற இருக்கின்ற மிகப்பெரிய நிகழ்வு, அந்த நிகழ்வு வந்து ரித்திக்கின்ற வாழ்க்கையிலேயே ஒரு மிகவுமே ஒரு முக்கியமான ஒரு விடயமா இருக்குது. இன்றைய நாள் என்ன நிகழ்வு என்று சொன்னா வந்து ரித்திகை முதன் முதலா முன்பள்ளிக்கு கொண்டு போய் விட போறோம். அவருடைய கல்விக்கு ஆயத்தமாகிற முதல் நாள் இந்த நாள் என்று கூட சொல்லலாம். அதால அதுக்கு தேவையான விடயங்கள் என்னெல்லாம் இன்றைக்கு நாங்க காலையில செய்து அவரை வந்து வழி அனுப்பி வைக்கிறோம் அந்த நர்சரிக்கு. அதாவது எங்க இலங்கையில வந்து சொல்லினா நர்சரி என்று சொல்லி நர்சரிக்கு என்னெல்லாம் செய்து அனுப்பி வைக்கிறோமோ அவ்வளவு விடயத்தையுமே உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம். ரித்திக்கு வந்து சித்திரை மாசம் ஆறாம் தேதி பிறந்த நாள் வந்தது. அப்ப அந்த பிறந்த நாள் அன்றே சாமினி அக்கா வந்து போய் நர்சரிக்கு சேர்க்கணும். என்னடா இது அவற்றை மூன்றாவது பிறந்த நாள், இது வந்து அவருக்கு நாலாவது வயது வரப்போகுது. அப்ப நர்சரிக்கு சேர்க்கணும் என்று நாங்கள் இங்க இந்த பள்ளிக்கூடம், நாங்க படிச்ச பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நர்சரி தான் புற்றளை மகா வித்தியாலயம், அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நர்சரி. அந்த நர்சரியில வந்து போயிட்டு கதை கேட்க சொல்லிட்டு இப்போ வந்து உடனே லீவு விட போகுது. அதால பிள்ளை வந்து ஒரு நாள் வந்துட்டு திருப்பி லீவு முடிச்சு வரைக்கும் வந்து பிள்ளைக்கு கொஞ்சம் மனசு குழப்பமா இருக்கும். அதால ஒரு அடியா இருபத்தி ஓராம் தேதியே கொண்டு வந்து சேருங்க. இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு நல்ல நாளா பார்த்து கொண்டு போய் வந்து சேருங்க. இன்றைக்கு வந்து நல்ல நல்ல ஒரு நிறைஞ்ச ஒரு நாளா இன்றைய நாள் இருக்குது, வெள்ளிக்கிழமை, அதோட நல்ல நாள். அப்ப இன்றைய நாள் வந்து ரித்திக்கு முதல் நாள் நர்சரியில கொண்டு போயிட்டு விடுவோம்னு சொல்லிட்டு வழுக்கிட்டு நிக்கிறோம். அப்ப என்னெல்லாம் இன்றைய நாள் நடைபெற போகுதோ, இலங்கையில நர்சரிக்கு வந்து சாப்பாட்டுக்குன்னு சொல்லி ஒரு டைம் டேபிள் இருக்குது, அவைக்கு கூட்டு முறைக்குன்னு சொல்லி ஒரு டைம் டேபிள் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து பார்த்து பார்த்து செய்யணும். கல்வியை வந்து அப்படி சிறப்பா கொடுக்கணும். அப்ப என்னெல்லாம் விடயம் என்று சொல்லி உங்களோட பகிர்ந்து கொள்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னே எங்களோட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது வந்து நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும். போவாங்க, நாங்கள் வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, முதல்ல வந்து நாங்கள் சாப்பாட்டு விஷயத்தை பற்றி பார்ப்போம். என்னென்னு சொன்னா வந்து சாப்பாடுன்றது ஒருத்தருக்கு முக்கியம் தானே. அதால இவைக்கு வந்து போன உடனே ஒரு டைம் டேபிள் வந்து கொடுத்து விட்டுட்டேன். யூனிஃபார்ம் அடிக்கிறதுக்கும் என்ன கலர் யூனிஃபார்ம் எப்படி வரணும்னு சொல்லி அந்த ஒரு அமைப்பும் கொடுத்து விட்டோம். அதோட என்னென்ன சாப்பாடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாப்பாடு, கடலை, பயறு, கவுப்பி என்று சொல்லி ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு சாப்பாடு, அந்த சாப்பாடு என்னென்ன சாப்பாடு என்று சொல்லி டைம் டேபிளும் கொடுத்து விட்டோம். இன்றைக்கு வந்து கீரை ரொட்டி, பேரிச்சம்பளம், வாழைப்பழம் எல்லாமே செய்து அக்கா கொடுத்து விடுறா. அப்படியே திரும்பி வருதோ இல்லாட்டி சாப்பிட்டுட்டு வராது தெரியல, அக்கா செய்து கொடுத்து விடுறா. அதோட வந்து என்னெல்லாம் விடயங்கள் நடந்தேன்னு சொல்லி அப்படியே உங்களோட பகிர்ந்து விடுறேன்.
கும்பிடுங்க ஒருத்தி. எங்கே போகிற? ஆ வாங்குங்க, ரெண்டு கையால். சரி, அப்பு தட்டில் வச்சுட்டு வாங்க. சரி சரி, பாப்போம் பாப்போம். சரி வாங்க போவோம்.
நீங்க சித்தி சித்திண்ட கையை சித்திண்ட கையை பிடிங்க.
பிடிங்க.
ரெண்டு பக்கம்
ஆ அப்படி பிடிக்கட்டுமா? சரி, கொஞ்சம் மண்கள்ளி போடுங்க.
மண் நீங்க வா, மூன்று தரம் போடும்மா. நீ என்ன போடுங்க. ஒன்று.
மரத்துக்கு ஆ காணும், மறுக்கா போட்டா காணும் காணும் காணும். ஊற்ற ரெண்டு. ஏன் மரம் வச்ச நீங்கள்? ஏன் மரம் வச்ச நீங்கள்? மலரட்டும் என்ன?
இன்னைக்கு நீங்க நேசரி போக போறீங்களோ?
அது மம்பட்டியால் அம்மாவை படிச்சு விடுவேன்.
தான் செய்ய போறாரா? ஆ, நல்ல ஒரு வடிவா தானே இருக்கு நாளை பார்க்க. என் மம்பட்டியால மண்ணள்ளி போட போறீங்களா? ஓகே போடுங்க.
இல்லை ஊற்றி எல்லாம் பிரட்டி கொண்டாந்து போக வேண்டி வரும். ஊற்ற ரெண்டு முடுப்பில். ம் சரி காணுமா. சப்பாத்தி போடுவோம், சப்பாத்தி போடுவோங்க.
ஆகிறாங்க. போட்டுட்டு இப்போ எங்க போறீங்க? அப்புட்டு போயிட்டு நான் சரி போக போறீங்கண்ணா? சரி வாங்க, நானும் வர போறேன். பாய். ஓமாம், வர போறேன் வர போறேன். ஓ என்னண்ணா? ஓ வர போறேன், வரட்ட. சரி.
ரித்திக் ரித்திக் ஆ வாழ்த்துக்கள். இங்கே இங்கே சித்தியை பாருங்க. ஆ வாழ்த்துக்கள்.
நன்றி.
ம் அச்சா பிள்ளை. சரி, வடிவா போய் படித்து நல்ல பெரிய ஆளாக வரணும்னா முதலியம்மன் கோயில் வாசலில் சொல்கிறோம். சரியோ? அவர் டிராக்டரையும் இதையும் தான் பார்த்துட்டு இருக்கார். சரி, குழந்தை தானே. சரி சரி, ரித்திக்கு இந்த யூனிஃபார்ம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் ஃபுல்லாக வந்து அவருக்கு எல்லாம் ரெடியான பிறகு போட்டு வரேன்னா இந்த இடுப்பில் இருந்து கை எடுக்கலாம். ரித்திக், இந்த இடுப்பில் இருந்து கை எடுத்தால் கொஞ்சம் வடிவாக இருக்கும். என்ன பார்க்குறீங்க?
அப்பா
ம் சித்தாங்க எங்க? அவள் வந்து கடைக்கு போயிட்டா. கடைக்கு போயிட்டு கற்பூரம் வேண்டிட்டு வர போயிட்டா. இன்றைக்கு அப்போ அப்போட்ட கற்பூரம் எல்லாம் கொளுத்தி வடிவா கும்பிட்டுட்டு ஆனால் வடிவா நர்சரிக்கு போய் படிச்சுட்டு வரணும்.
ஓ
வந்து சொல்லணும் சித்திக்கு என்ன படிச்சேன் நானுண்டு சொல்லுவீங்களா?
ஓ நான் வந்து வந்து அண்ணா போய் வீடு போட்டாச்சு.
ஆ உங்கள்ட்ட இன்றைக்கு என்ன கேட்பின்னு சொல்லுங்க அப்போ. உங்களோட அப்பாண்ட பேர் என்ன?
சின்ன பொண்ணு
ஓ என்ன பேர்? ஆ
நாங்க அப்பா வீடு போட்டாச்சு.
இல்லை, உங்களை இன்றைக்கு இந்த கேள்வி தான் கேட்பினேன். உங்களோட அப்பாண்ட பேர் என்ன, அம்மாண்ட பேர் என்ன, உங்கள்ட பேர் என்ன, தங்கச்சின்ற பேர் என்ன?
ஓ ஆ ஆ
நீங்கள் சொல்லுங்க அப்போ. உங்களோட அப்பாண்ட பேர் என்ன, அம்மாண்ட அம்மாண்ட பேர் என்ன,
சாமினி
உங்கள்ட பேர் என்ன,
எத்தனை
தங்கச்சின்ற பேர் என்ன?
சின்னச்சி.
ம் ஆ வந்தாச்சு.
ஆச்சா
சரி, அப்படியே வந்து நர்சரிக்கு வழுக்கிட்டுட்டார். அம்மம்மா தாத்தா எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு.
பாய் பாய்.
ம்
அதுக்குள்ள ஏற்றுவாங்க. இந்த துணியும் கிடந்தது
சரி, கவனமாக போட்டு வாங்கோ. என்ன கவனமாக போட்டு வாங்கோ.
இவராய் இவராய்
ஆ நீங்களும் சித்தா அம்மம்மா போட்டு வாங்கோ. பாய்.
போடையில வந்து ஓட்டு விடுறேன். தாத்தாக்கு பாய் சொல்லிடுங்க.
பாய்.
அம்மா பாய் சொல்லுவார்.
ரித்திக் நர்சரியால வந்துட்டு இன்றைக்கு வந்து சாமினியக்காவை டீச்சர் நிக்க சொன்னோம். என்னன்னு சொன்னா முதல் நாள் தானே, முதல் நாள் வந்து வழக்கமாவே எல்லா பேரண்ட்ஸுமே அங்க நின்றுட்டு தான் போறவினும். என்னடா பிள்ளைகள் கொஞ்சம் குழம்பு பாப்பினம் தானே, அதால அதிக அளவிலான பெற்றோர்மார் அங்க நின்றுட்டு தான் வாரவினம். அப்ப சரி என்று சொல்லிட்டு அவாவே நிக்க சொல்ல சரி என்று சொல்லி சாமினியக்காவை நின்று பார்த்தவாவாம். உண்மைக்குமே நல்ல ஒரு செயற்பாடா இருந்தேன்னு சொல்லி வந்து சந்தோஷப்பட்டவா. இந்த இடத்துல வந்து நான் ரித்திக்கு கண்டு சொல்லி ஒரு கவிதை ஒன்று எழுதி வச்சிருந்தேன். அந்த கவிதையை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்றேன். ரித்திக் வந்து எதிர்காலத்துல இதை பார்த்து இந்த அர்த்தம் வந்து விளங்கி கொள்வாருன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால இன்றைய தினம் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு. உற்சாகத்துடன் துள்ளி குதித்து தயாராகிவிட்டான் அனுபவத்தை கற்றுக்கொள்ள. சின்னஞ்சிறு உள்ளம், அதில் புதைந்துள்ள அவனுக்கே தெரியாத கனவுகள் புதுசு புதுசா கற்றுக்கொள்ள ஏற்ற புகலிடமே கல்விக்கூடம். புதிய புத்தகப்பை தோளை சொந்தமாக்க, புது உடை அவன் அழகை சொந்தமாக்க, கல்விக்கூடம் அவனை சொந்தமாக்க, அவனோ கல்வியை சொந்தமாக்குவான், கலைகளை தன்னகப்படுத்துவான். அன்பு மகனே, அனைத்து வளங்களையும் நீ பெறுவாய், கலைகளை கற்பாய், திறமையை வளர்த்து கொள்வாய். அன்பு மகனே, அனைத்து வளங்களும் பெறுவாய், கலைகளை கற்பாய், திறமையை வளர்த்து கொள்வாய். சற்றே நீ திறமையை உருவாக்கு, உலகமே உன்னை திரும்பி பார்க்கும். ஊர் போற்றும் உன்னத மாணவனாய் இருக்க இந்த சித்தியின் அன்பு வாழ்த்துக்கள். சின்ன ஒரு கவிதை தான் ரித்திக்கு இன்றைய நாள்ல எழுதி நான் அவர் இந்த காணொலியில வந்து பகிர்ந்து கொள்ளணும் என்று சொல்லி நினைச்சேன்னா அப்ப அதை உங்களோடய பகிர்ந்து கொள்றேன். உண்மைக்குமே வந்து இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சந்தோஷமா போய் முடிஞ்சது. அதாவது வந்து ரித்திக்கு ஆரம்ப கல்வி வந்து கிடைக்க போது இனிமே வந்து அவர் படிப்புக்கு தயாரான ஒரு சூழ்நிலை இருக்கிறார். அவர் தன் குழந்தை பருவத்திலிருந்து சிறுவன் ஒரு பராயத்தை வந்து அடைஞ்சிட்டார். அப்ப அடுத்தடுத்த கட்டமா அவருடைய செயற்பாடுகள் ஒவ்வொரு செயற்பாடுகளையும் பார்க்க ஆசையா இருக்கு. இன்றைக்கு வந்து சாமினி அக்கா சொல்லிக்க நான் வந்து நானுமே அதுல வந்திருந்து பார்த்திருக்கலாமே என்ற மாதிரி எனக்கு ஒரு மனநிலை இருந்தது. எனக்கு அவ்வளவு செயற்பாடுகள் சொன்னான். அதாவது அங்க எல்லாமே சின்ன பிள்ளைகளான சின்ன பிள்ளைகள் இருக்க எல்லாருமே ஓடி ஆடி விளையாடி ஒண்டா படிச்சு ஒண்டா சாப்பிட்டு அங்க வந்து நல்ல ஒற்றுமை கற்றுக்கொள்வினம். நல்ல ஒரு நல்ல நிறைய விடயங்கள் வந்து அந்த இடத்துல கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது நானுமே போய் அந்த ஒரு அந்த ஒரு அனுபவத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அவர் எப்படி அங்க இருக்கிறார் என்று சொல்லி அந்த ஒரு விஷயத்தை பார்க்கலாம் என்று சொல்லி எந்த ஒரு மனசு என்று சொன்னது. ஆனா இன்றைக்கு என்னன்னு சொன்னா வெள்ளிக்கிழமை தானே, அப்ப சாமினியக்காவும் போயிட்டா. அப்படி இருக்க வந்து சமைக்கணும் என்று சொல்லிட்டு நான் இன்றைக்கு வீட்டை நின்றபடியா நானே வந்து எல்லாம் சமைச்சு சாமினியக்கா ரித்திகாக்கள் எல்லாம் வந்த அப்புறம் கொண்டாந்து சாப்பிட்டுனாங்க. நல்ல ஒரு சந்தோஷமா இருந்தது இன்றைய நாள். அப்ப இன்றைய நாள் ஒரு சிறு பதிவா உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இது பற்றிய கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு தெரிவிங்க. நாங்கள் நாளைய தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. இந்த காணொளி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தாருங்கள். அது மட்டும் இல்லாம உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவுகளுடனும் பகிர்ந்து உங்களை விரும்பினால் இந்த விடயங்களை செய்தீர்கள் என்று சொன்னால் அது எங்களுக்கு ஒரு விதத்தில் ஆதரவாக இருக்கும். நாங்கள் நாளை தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.